ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரமுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு கட்டும்போது இந்த விஷயங்களை செய்யாதீங்க, இந்த விஷயங்களை செய்யலாம். என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வீடு கட்டும்போது என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து மனை எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதோட சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் பார்ப்பாங்க. வாஸ்து தேவன் எந்திரிக்கிற நாள் தான் வாஸ்து நாளுவாங்க. அந்த நாளில் வந்து நம்ம வாஸ்தே பண்ணக்கூடாது, அது தவறு. நிறைய பேர் வாஸ்து நாளில் பண்ணால் தான் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் அந்த தவறை பண்ணிகிட்ருக்காங்க. அது மிக மிக தவறு. வாஸ்து நாளில் வந்து வாஸ்து பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சிற்ப சாஸ்திரம் சொல்லுது. அது நிறைய பேர் இன்றைக்கி தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க அந்த தவறை. அப்படின்னாக்கா வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது அப்போ தவறுனாக்கா, வாஸ்து சாஸ்திரம் வந்து வாஸ்து ஒழிக்கிற நாள் தான் வந்து வாஸ்து நாள்னு சொல்லுது. அதை வந்து பண்ணக்கூடாது. சிற்ப சாஸ்திரம் என்ன சொல்லுதுனாக்கா அதை பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுது. வாஸ்து நாளில் பண்ணவங்களோட குடும்பங்களே சில குடும்பங்கள் பிரச்சனைகளில் தான் ஆளாயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து வாஸ்து சாஸ்திரமே சொல்லிகிட்ருக்கு. எனக்கு வாங்க பதிவுக்குள்ளே போகும். அதாவது ஒரு மனையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அந்த மனையை தேர்ந்தெடுக்கும் போது என்னன்னாக்கா, மனையை ஈசானிய மூலையிலையும் சரி ஏதோ ஒரு இடத்துல மனையை குழி பறிக்கிறீங்க. குழி பறித்து அந்த மண்ணை என்ன பண்ணுறாங்க, ஒரு 3 அடி ஆழத்தை குழி பறிக்கிறீங்க. 3 அடி முடியலைன்னா ஒரு 2 அடியாவது பறிங்க. 2 அடி ஒரு கை உள்ளே போயிட்டு வர மாதிரி பறிங்க. அப்படி இல்லைன்னா 1க்கு 1, ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு சதுரடிக்கு ஒரு சதுரடி குழி பறிங்க. பறித்த மண்ணை வெளியில் எடுத்து போடுங்க. அந்த மண்ணை எடுத்த மண்ணை திரும்பவும் உள்ளே போடுங்க. உள்ளே போட்டு அந்த குழிக்குள்ளே அந்த மண் கரெக்டாக போய் ஈக்குவலாக உட்காருதா, இல்லை வந்து மண் உள்ளே வாங்குதா, மண் குழிக்குள்ளே தள்ளியும் மீந்து இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மண்ணை உள்ளே தள்ளிட்டோம். தள்ளின பிறகு என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து மண் உள்ளே வாங்கிடுச்சுனால் அந்த மண் சரியான மண், வீடு கட்ட உகந்த மண் இல்லைன்னு அர்த்தம். ரெண்டாவது, அந்த மண் சமமாக இருந்தனாக்கா கஷ்டம் நஷ்டம் ரெண்டையும் சமமாக கொடுக்குங்கிறது அர்த்தம். மூணாவது, அந்த மண் மீந்து வந்துருச்சுனால் அந்த மண் நல்ல பலன்களை 100% 80% கொடுக்கும் அப்படிங்கிறது அதுதான் அதோட பலன். வாங்க அப்போ அந்த வீடு கட்டும்போது என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது ஓலை வீடு. அந்த ஓலை வீடு மகத்துவம் என்னென்னு பார்ப்போம். தென்னை ஓலை, பனை ஓலை ரெண்டு வீடும் மேயறதுக்கு சிறந்ததாக இருக்கும். அதே போல் ஓலையில் வேந்த வீடுகள் வந்து உஷ்ணமும் கடுங்குளிரோ தாக்காது.
ஓலையில் வேஞ்ச வீடுகளை ஒவ்வொரு வருஷமும் ஓலையை மாற்றி மாற்றி புதுப்பிக்கும் போது வீட்டுக்குள்ள சுற்று பகுதியும் சுத்தம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஓலையில் வேலியாகவும் அதை எரிக்கிறதுக்கும் பயன்படுது. பழைய ஓலையை எரிக்குவாங்க, அதை வச்சு வேலிக்கு பயன்படுத்துவாங்க. அதே போல் ஓலையை மேய்வதற்கு பெரிய அளவில் செலவு பிடிக்காது. அதே பொருளாதார லாபம், வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்வைக்கு அழகு, சமமான சீதோஷண நிலையாக இருக்கும். இதையெல்லாம் ஓலை வேஞ்ச வீடுகளில் சிறப்பம்சமாக இருக்கும். பழைய காலத்தில் ஓலை இந்த வீடுகளே அதிகமாக இருந்திருக்கு. பனை ஓலை தான் எழுத்து ஓலையாக பயன்படுத்தப்பட்டது. எழுதி பாதுகாக்க வேண்டிய விஷயங்களை எழுத்தாணியால் எழுதி பாதுகாப்பாக கட்டி வச்சுருக்காங்க. அப்போது இப்போ நீங்கள் ஓலைச்சுவடிகள்லாம் சில விஷயங்களை பார்க்கலாம். தேவைப்படும் போது எடுத்து படிச்சுட்டு மீண்டும் பத்திரமா வைப்பாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஓலை மக்க தொடங்கினாலும் எழுத்தாணி எழுதப்பட்ட எழுத்து அழியாது. அது மேலே மஞ்சளை குழச்சி தருவாங்க, அந்த எழுத்துக்கள் தெளிவாக தெரியும். இன்றைய காலகட்டத்தில் ஸ்லேட் பென்சிலு, நோட்டு, பேனா எல்லாமே வந்துச்சு. அப்போது அந்த காலத்தில் பனை ஓலை தான் அதிகமாக இருந்திருக்கு. வீடு மேய்கிறதுக்கும் தென்னை ஓலையும் பயன்படுத்தியிருக்காங்க, பனை ஓலையும் பயன்படுத்தியிருக்காங்க. சில இடங்களில் வீடு மேய்வதற்கு பனை ஓலையை மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க. சரி வாங்க பதிவுக்குள்ளே அடுத்தது பார்க்க போவோம். மனசாஸ்திரத்தில் உச்சம் அப்படின்னா என்ன, நீச்சம்னா என்னென்னு பார்க்கலாம். உச்சங்கிறது தென்மேற்கு மூலை உயர்ந்திருக்கும், நீச்சங்கிறது வடகிழக்கு மூலை தாழ்ந்திருக்கும். சரிங்களா? அதாவது தென்மேற்கு மூலை உயர்ந்தது தான் உச்சம், வடகிழக்கு மூலை தாழ்ந்திருப்பது தான் நீச்சம். வடகிழக்குனாக்கா ஈசான்ய மூலை வடகிழக்கு, வடகிழக்கு தாழ்ந்திருப்பது தான் நீச்சம். அப்போ அந்த அளவு தாழ்ந்து இருக்கக்கூடாது. ஆரம்பமே சுழி போடுறதே தாழ்ந்திருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. அதாவது சந்திரஸ்தானம் சூரியஸ்தானம்னு சொல்லுவாங்க. மனையை ரெண்டு பாகமாக பிரிப்பாங்க. மனையினோட தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் இணைஞ்சி இருக்கிறது தான் தென்மேற்கு பகுதி தான் முக்கோணமாக பிரிப்பாங்க. தென்மேற்கு பகுதியை வந்து முக்கோண பகுதியாக ரெண்டாக பிரித்து இதில் வந்து சூரியஸ்தானம், அதில் சந்திரஸ்தானம்பாங்க. மனையோட கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் இணைஞ்சு உருவாக்கக்கூடிய முக்கோணம் தான் சூரியஸ்தானம். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானமாக இருப்பாங்க. அந்த ரெண்டு ஸ்தானமாக பிரிப்பாங்க. ரெண்டு ஸ்தானமாக பிரித்து மனையை 9 பாகமாக பிரிப்பாங்க. 9 நவகிரகத்துக்கும் 9 பாகமாக பிரித்து தான் அதில் குருக்கு உண்டானது சுக்கிரனுக்கு உண்டான இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து வாசற்படி வைப்பாங்க. அந்த வாசக்கால் அமைக்கிறது அதில் தான் அமைச்சு வைப்பாங்க. அதோட அந்த சுபமனையோட மண் தன்மை என்னன்னு சொன்னல, அதை பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் நிறத்தில் இருந்ததுன்னா நல்ல பலனை கொடுக்கும். மண்ணோட தன்மை மஞ்சள் கலரில் இருந்தாக்க நல்ல பலனை கொடுக்கும். சிவப்பு நிறத்தில் இருந்தாக்க பொதுவான பலனை கொடுக்கும். அதே போல் பழுப்பு நிறத்தில் இருந்தால் அதுவும் பொதுவான பலனை கொடுக்கும். மணல் பாங்கான நிறமாக இருந்தாக்க அதுவும் பொதுவான பலன் கொடுக்கும்.
கருமையான மணலாக இருந்த மண்ணாக இருந்தால் நற்பலனை கொடுக்கும். அதே போல் மண்ணில் தோண்டும் போது என்ன பொருள் கிடைச்சாக்க நல்லது. செங்கல், பொன், அது பொண்ணு, செப்பு நாணயங்கள், பஞ்சலோகம், கந்த துணி, வெள்ளி, செம்பு பொருட்கள், பசுமாட்டு கொம்பு, இதெல்லாம் கிடைச்சா நன்மை. எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த திசையில் ஊரோட எந்தெந்த திசையில் வாசல் அமைக்கணுங்கிறத அங்கே பார்க்கலாம். மேச ராசிக்கு ஊரோட வடக்கு திசை, ரிஷப ராசிக்கு மத்திய திசை, மிதுனத்துக்கு அதுவும் மத்திய திசை, கடகத்துக்கு தென்மேற்கு திசை, சிம்மத்துக்கு மத்திய திசை, கன்னிக்கு வந்து தென்மேற்கு திசை, துலாம் ராசிக்கு வந்து வடமேற்கு திசை, விருச்சிகத்துக்கு கிழக்கு திசை, தனுசுக்கு மேற்கு திசை, மகரத்துக்கு மத்திய திசை, கும்பத்துக்கு கிழக்கு திசை, மீனத்துக்கு தென்கிழக்கு திசை. இந்த திசையில் தான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ஊரோட அமைப்பை பொறுத்து வாசல் அமைக்க வேண்டும். அதே போலனாக்கா மனப்பொருத்தம் பார்க்குறோம். மனையோட பொருத்தம் திருமண பொருத்தத்தை மாதிரி மனையோட பொருத்தமும் 11 வரைய வச்சுருக்காங்க. கற்பக பொருத்தம், ஆதாய பொருத்தம், விரய பொருத்தம், யோனி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், வார பொருத்தம், அம்ச பொருத்தம், வம்ச பொருத்தம், திதி பொருத்தம், ராசி பொருத்தம், வயது பொருத்தம். இதுதான் அந்த 11 வகையான பொருத்தம். அதுதான் சிலருக்கு வந்து இந்த வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ஜாதகத்தை போய் பார்க்குறாங்க. ஜாதகத்தை பார்த்து இந்த பிரச்சனைகள் வரும், நீங்கள் இடம் விட்டு இடம் மாறி இருக்கணும், அந்த வீட்டுக்கு உங்களுக்கு ஆகலன்னு சொல்லுவாங்கள்ல. அந்த 11 பொருத்தத்தில் ஏதாவது குறைகள் இருந்தாக்கா அந்த வீடை உங்களுக்கு பொருத்தத்தை கொடுக்காது, பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதுதான் அதுக்கு இடம் விட்டு இடம் போகிறதுக்கான காரணம். அந்த வீட்டிலேருந்து முன்னேற்றம் இல்லை, எனக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலைன்னு சொல்கிறதுக்கு காரணம் இந்த 11 பொருத்தம் தான். இந்த 11 பொருத்தம் அவங்க வீட்டுக்காரங்களோட ராசியோட பொருத்தத்தை ஒத்து வரலனால் இது வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் குறைகள் கொடுத்துட்டே இருக்க, முன்னேற்றத்தை கொடுக்காது. அதுக்கு இதுதான் காரணம். இதை ஒரு தனியாகவே இன்னொரு பதிவாகவே நான் போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வீட்டில் எந்தெந்த திசையில் என்னென்ன அமையணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அறைகள் எந்தெந்த அறையை எங்கெங்கே இருக்கணும். பூஜை அறை வந்து மேற்கில் வடகிழக்கு, மேற்கு திசையில் வடகிழக்கில் வைக்கணும் பூஜை அறை. அதே போல் வந்து உணவு அறை வந்து தெற்கு திசையில் வைக்கணும். அதே போல் வந்து படுக்கை அறை வந்து மேற்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் இருக்கணும். அதே போல் கல்வி, செல்வம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தென்மேற்கு திசையில் வைக்கணும். அதாவது பீரோ, இந்த மாதிரி புக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. அதே போல் ஆஃபீஸ் ரூம் வந்து வடமேற்கு திசையில் இருக்கணும். அதே போல் வந்து ஸ்டோர் ரூம் வந்து வடக்கு திசையில் இருக்கணும். அதே போல் குளிக்கிற பாத்ரூம் வந்து கிழக்கு திசையில் இருக்கணும். அதே போல் சமையல் அறை வந்து தென்கிழக்கு திசையில் இருக்கணும்.
அதே போலனாக்கா மனையோட நீள அகல அளவுகள் வந்து எப்படி இருக்குனாக்கா 6, 8, 10, 11, 16, 17, 20, 21, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 34, 39, 41, 42, 45, 52, 56, 60, 63, 64, 66, 68, 70, 71, 72, 73, 74, 77, 79, 80, 84, 85, 87, 88, 89, 91, 92, 95, 97, 99, 100, 101, 102, 106, 107, 108, 109, 110, 111, 112, 115, 116, 117, 119, இந்த மாதிரி இருக்கணும். அதே போல் வாஸ்து செய்யக்கூடிய நாட்கள், வாஸ்து செய்யக்கூடிய நாள் எதுனாக்கா சித்திரை 10ஆம் தேதி காலையில் 8:50 முதல்லேருந்து காலையில் 9:30 வரையும். வைகாசி மாதம் 21ஆம் தேதியிலேருந்து காலை 10:05லேருந்து காலை 10:42 வரையும். அதே போல் ஆடி மாதம் 11ஆம் தேதி காலை 7:42 முதல் 8:18 வரையும். ஆவணி மாதம் 6ஆம் தேதி பகல் 3:15லேருந்து 3:54 வரையும். அதே போல் ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி காலை 7:42லேருந்து காலை 8:18 வரையும். கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி காலையில் 10:54லேருந்து காலையில் 11:30 வரையும். அதே போல் தை மாதம் 12ஆம் தேதி காலை 10:05லேருந்து காலை 10:42 வரை. அதே போல் மாசி மாதம் 22ஆம் தேதி காலை 10:06 முதல் 10:42 வரை. இது வாஸ்துக்கு நாளில் முன்னாடி, அதாவது இந்த நாளில் சூரிய உதயத்துக்கு முன்கூட்டியோ அது கழிச்சோ இதை வந்து வச்சுக்கணும். வாஸ்து கால முறை வந்து கடைசி 40 நிமிடம் வரையும் இருக்கும். இது வாஸ்து பூஜையை கடைசி 40 நிமிஷத்தை தான் பண்ணணும். அதே போல் வீட்டுக்கு தலைவாசல் வைக்கிறாங்களா, மாதத்துக்கு தகுந்த மாதிரி தான். அதே போல் வைகாசி மாதம் வச்சாக்க வடக்கு திசையில் வைக்கணும். ஆடி மாதம் வச்சா தெற்கு திசையில் வைக்கணும். அதே போல் வந்து ஆவணி மாதம் வச்சா தெற்கு திசையில் வைக்கணும். ஐப்பசி மாதம் வச்சா கிழக்கு திசையில் வைக்கணும். கார்த்திகை மாதம் வச்சா கிழக்கு திசையில் வைக்கணும். அதே போல் வந்து தை மாதம் வச்சா மேற்கு திசையில் வைக்கணும். மாசி மாதம் வச்சா மேற்கு திசையில் வைக்கணும். இந்தந்த திசையில் வைக்கிறவங்க இந்தந்த மாதத்துல தான் வாசக்கால் வைக்கணும். அப்படி தான் வைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு வடக்கு திசையில் ராசி இருக்குனாக்கா அப்போ வடக்கு திசையில் வைக்கிற மாதிரினாக்கா வைகாசி மாதம் தான் வாசல் கால் வைக்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு யோக நாள் இருக்குன்னா அது அந்தந்த மாதத்தில் வர்றதை அப்படி பண்ணணும். அப்படி பண்ணினா தான் வாசக்கால் சிறப்பாகவும் இருக்கும். அதே போல் வீடு கட்டவும் கிரகப்பிரவேசமும் செய்யக்கூடிய மாதம் எதுன்னு பார்ப்போம். ராசி அதான் மாதம் பார்த்துக்குவோம், சூன்ய மாதம். மேசராசிக்கு சித்திரை மாதத்தில் பண்ணக்கூடாது. ரிஷபராசிக்கு வைகாசி மாதத்தில் பண்ணக்கூடாது. அதே மிதுனத்துக்கு ஆனி மாதத்தில் பண்ணக்கூடாது. கடகத்துக்கு ஆடி மாதத்தில் பண்ணக்கூடாது. சிம்மத்துக்கு ஆவணி மாதத்தில் பண்ணக்கூடாது. கன்னிக்கு புரட்டாசி மாதத்தில் பண்ணக்கூடாது. துலாமுக்கு ஐப்பசி மாதத்தில் பண்ணக்கூடாது. விருச்சிகத்துக்கு கார்த்திகை மாதத்தில் பண்ணக்கூடாது. தனுசுக்கு மார்கழி மாதத்தில் பண்ணக்கூடாது. மகரத்துக்கு தை மாதத்தில் பண்ணக்கூடாது. மீனத்து பங்குனியில் பண்ணக்கூடாது. கும்பத்துக்கு மாசியில் பண்ணக்கூடாது. அந்தந்த ராசியில் அவங்கவுங்க சூன்ய மாதத்தில் வீடு கட்டவோ கிரகப்பிரவேசமோ செய்யக்கூடாது. வீடு கட்டும்போது என்ன வேலையை எந்தெந்த நேரத்தில் தொடங்கணும் தொடங்கக்கூடாதுன்னு பார்ப்போம். வீடு கட்டுறதுக்கு எந்த நட்சத்திரம் உகந்தது? அதே போல் சுக்கிரனுக்குரிய பரணி 3 4 பாதங்களும், கார்த்தி 4ஆம் பாதம், ரோகிணி 1ஆம் பாதத்துலையும் சூரியன் சஞ்சரிக்கும் போது வீடு வேலையை ஆரம்பிக்கக்கூடாது. அதே போல் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறவங்க கார்த்திகை மாதத்தில் 4ஆம் பாதம், கார்த்திகை 4ஆம் பாதத்தில் மகம் 4 பாதம், அஸ்தம் 4ஆம் பாதம், ரேவதி 4ஆம் பாதத்தில், பூசம் 4ஆம் பாதம், பூரம் 4ஆம் பாதம், மூலம் 4ஆம் பாதம், இந்த நட்சத்திர பாதங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது பண்ணக்கூடாது. இதே போலனாக்கா புதன் வந்து அஸ்வினி 4ஆம் பாதம், ரோகிணி 4ஆம் பாதம், மிருகசீரிசம் 4ஆம் பாதம், திருவோணம் 4ஆம் பாதம், அஸ்தம் 4ஆம் பாதங்களில், சித்திரை 4ஆம் பாதங்களில் இந்த நட்சத்திர காலங்களில் புதன் சஞ்சாரம் செய்யும் போது வீடு கட்டக்கூடாது. அந்த வீடு வந்து குலதெய்வத்தை வணங்கி வந்து கட்டினா தான் முழுமையடையும். அதே போல் உத்தரம் குரு பகவான் வந்து உத்தரம் நட்சத்திரம், உத்தரம் 4ஆம் பாதம், உத்திராடம் 4ஆம் பாதம், பூராடம் 4ஆம் பாதம், திருவோணம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4ஆம் பாதம், ரோஹிணி 4 பாதம், மிருகசீரிஷம் 4 பாதம், ஆயில்யம் 4ஆம் பாதம், பூரம் 4ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களில் குரு சஞ்சாரம் செய்யும்போது வீடு கட்ட தொடங்கினா வீடு வந்து முழுமையாக முடியும். அதே போல் சுக்கிரன் கேட்டை 4ஆம் பாதம், சதய 4ஆம் பாதம், அஸ்வினி 4ஆம் பாதம், அவிட்ட 4ஆம் பாதம், திருவாதிரை 4ஆம் பாதம், சித்திரை 4ஆம் பாதம், பூராடம் 4ஆம் பாதம், இதில் வந்து கட்டினாக்கா வீடு இன்னும் பரிபூர்ணமாக முழுமையாக திருப்தி அடைஞ்சு வீடு வந்து முழுமையடையும். அதே போல் சனி 4ஆம் பாதம், சனி சுவாதி 4ஆம் பாதம், அவிட்ட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4ஆம் பாதம், புரட்டாதி 4ஆம் பாதம், பரணி 4ஆம் பாதம், அனுஷ 4ஆம் பாதம், சதய 4ஆம் பாதம், இந்த நட்சத்திர கால்களில் சனி பிரவேசம் செய்யும்போது வீடு கண்டிப்பாக கட்டவே கூடாது. பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிக்கும், வீடு நின்று போயிடும். அதே போல் ராகு கேது சஞ்சாரம் செய்யும் நட்சத்திரத்துலேருந்து அதோட 14வது நட்சத்திரத்தில் வீடு கட்டக்கூடாது. உதாரணமாக ராகு பகவான் சதயத்தில் சஞ்சாரம் செய்யறதா இருக்கும்போது மக நட்சத்திரத்தில் வீடு கட்டக்கூடாது. இதுதான் வீடு கட்ட எந்த நட்சத்திரம் உகந்த நட்சத்திரம்னு பார்ப்போம். அஸ்வினி, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூஷம், உத்திரம், சுவாதி, அனுஷம், உத்திராடம், திருவாணம், சதயம், உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரத்தில் தான் வீடு கட்டணும். இது வந்து பொதுவாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதே போல் அவர் நட்சத்திரம் ராசி நட்சத்திரத்துக்கு போல் சந்திராஷ்டமம் வராத நாளில் வந்து நம்ம வீடு கட்டிக்கலாம். வீடு கட்ட எந்த திதி சிறந்தது?
வளர் துவிதிய திதி, தேய் துவிதிய திதி, வளர் திதிய திதி, தேய் திருதிய திதி, வளர் சஷ்டி திதி, தேய் பஞ்சமி திதி, வளர் சப்தமி திதி, தேய் சஷ்டி திதி, வளர் தசமி திதி, தேய் சப்தமி திதி, வளர் திரியோதசி திதி, தேய் தசமி திதி, வளர் பௌர்ணமி திதி, தேய் துவாதசி திதி, தேய் திரையோதசி திதி. இது வந்து பொதுவாக கொடுத்துருங்க. திதி சூன்யம் இல்லாமல் பார்த்து வீடு கட்டணும். இந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிற முறை வடகிழக்கு பகுதிகளில் அடிக்கல் நாட்டி பஞ்சபூதங்களுக்கு பூஜை பண்ணணும். முதல்ல மதில் சுவரை வந்து கட்டணும். அதுதான் தடுப்பு சுவரை கட்டினா தான் 4 மூலைக்கு 4 எல்லை விழும். அதே போல் தென்மேற்கு மூலையை சரி மட்டமாக வைக்கணும். அதே போலனாக்கா கடைக்கால் வந்து கிழக்கு மூலையில் தோண்ட ஆரம்பிக்கணும். அதே போல் வந்து அதே நம்ம கேட்டை எப்படி அமைக்கிறோங்கிறத பார்ப்போம். கிழக்கு வாயிலில் வந்து கேட்டு கிழக்கு திசையில் வச்சா மிக சிறப்பு கொடுக்கும். அதே போல் கிழக்கு ஆக்னேயத்தில் வந்து வச்சாக்கா திருட்டு போகும். கிழக்கு ஈசான்ய துவாரம் புகழ் பிள்ளை மேன்மையடைவாங்க. தெற்கு துவாரம் வழியாக நன்மை உண்டாகும். அதே போல் வந்து தெற்கு ஆக்னேய வாசல் பெண் தொலை, தெற்கு ஆக்னேய துவாரம் வந்து பெண்மை நன்மை. மேற்கு வாசல் மனைவிக்கு வந்து நன்மை. நைருத்தி வாசல் வந்து ஆணுக்கு கெடுதல். மேற்கு வாயவ்ய வாசல் வந்து செல்வ சேர்க்க. வடக்கு வாயவ்ய வாசல் வந்து நன்மை தடை. வடக்கு துவாரம் வளர்ச்சி மேன்மை. வடக்கு ஈசான்யம் பணம் பெண்மை மேன்மை. அதுபோல் வாசல் நடை அமையும் முறை. கிழக்கு மேற்கு நைருத்தி வாசல் நடை வந்து ஆண்களுக்கு உகந்ததல்ல. அதே போல் வந்து கிழக்கு மேற்கு வரிசையில் உள்ள நடைவாசல் ஆண்களுக்கு சிறப்பு தரும். அதுபோல் கிழக்கு தெற்கு நைருத்தி வாசல் பெண்களுக்கு சிறப்பில்லை. அதே போல் வந்து கிழக்கு ஆக்னேயத்தில் இருந்து மேற்கு வாயில் வாழ்க்கையில் வந்து மேன்மை இல்லை. அதே போல்னாக்கா மோப்பு வாயில், அதான் கேட்டு சொல்கிறோம்ல, ஈசானியத்தில் முகப்பு வாயில் வச்சது இன்பத்தை கொடுக்கும். அதே கிழக்கு முகப்பு வாயில் வச்சா குறைகளை நீக்கும். கிழக்கு ஆக்னேய முகப்பு வாயில் வச்சா துன்பத்தை கொடுக்கும். மேற்கு முகப்பு வாயில் வச்சா ஆண்களுக்கு புகழ். மேற்கு நைருதியில் வச்சாக்கா விஷப்பூச்சிகளோட பாதிப்பு. மேற்கு வாயில் முகப்பு வாயில் இருந்தாக்கா நலம். வடக்கு முகப்பு வாயில் மிக நன்மை. வடக்கு ஈசானிய வாயில் சுபந்தரம். வடக்கு வாழ்வியல் வாயில் நிரந்தர கேடு தரும். தெற்கு முகப்பு வாயில் சுபம் தரும். தெற்கு நைருதி வாயில் நாசம் வாசம். அதே போலனாக்கா தெற்கு ஆக்னேய வாயில் சுபம் தரும். சுவரோட அமைப்பு முறைகள் பார்ப்போம். கிழக்கு சுவரோட மேற்கு சுவர் வந்து உயரம் நல்லா இருக்கணும். அது இருந்தால் நல்லா இருக்கணும். அதே போல் மேற்கு சுவரோட கிழக்கு சுவர் உயரமாக இருந்தால் நோய் தொல்லை கொடுக்கும். கிழக்கு சுவர் வளைவு இருந்தால் ஆணுக்கு கெடுதி. மேற்கு சுவர் வந்து வளைவு இருந்தால் துயரம். தெற்கு சுவர் வளைவு இருந்தால் பெண்களுக்கு கேடு. வடக்கு சுவர் வளைவு இருந்தால் பண நஷ்டம். தெற்கு சுவரோட வடக்கு சுவர் உயரமாக இருந்தால் செல்வம் அழியும். வீடு கட்டும்போது எல்லை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. தெருவை கடந்து முன்னுக்கு வந்த மேற்கு விடவில்லவன் நோய்க்கு உள்ளாவான்.
கிழக்கு தெரு அல்லாதவன் அரசு லாபம். கிழக்கே தெரு இல்லாதவன். அதே போலனாக்கா தெற்கு திசையை கடந்து முதல் தெற்கு வீடு குற்றங்களை கொடுக்கும். வடக்கு எல்லையில் உயர்ந்த கட்டிடம் செல்வத்தை குறைத்துவிடும். அதே போலனாக்கா கிழக்கு எல்லையில் உயர்ந்த கட்டிடம் நோயை வரவழைக்கும். தெற்கு எல்லையில் உயர்ந்த கட்டிடம் மிகுந்த செல்வத்தை கொடுக்கும். மேற்கு எல்லையில் உயர்ந்த கட்டிடம் புகழை கொடுக்கும். காலியிட அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். காலியிடம் கிழக்கு திசையை விட மேற்கில் அதிக இடம் காலி இடமாக இருந்தால் ஆண்களுக்கு வந்து அழிவை கொடுக்கும். அதே போல் மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடம் இருந்தாக்க புகழ். அதே போல் வடக்கை விட தெற்கில் அதிக காலி இடம் இருந்தால் துன்பத்தை கொடுக்கும். அதே போல் வடகிழக்கில் இடமில்லாத வீடு கேடு தரும். அதே போலனாக்கா குளியலறை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கிழக்கில் குளியலறை இருப்பது மிகச்சிறப்பு. வடக்கில் குளியலறை இருப்பது இன்பம். தெற்கில் குளியலறை நீர்த்தேக்கம் இல்லாமல் இருப்பது சுபத்தன்மை. மேற்கில் குளியலறை இருப்பது நீர்த்தேக்கம் இல்லாமல் இருந்தால் அதுவும் சுபத்தன்மை. செப்டி டேங்க் கழிப்பிடம் அமைக்கும் முறையை பார்ப்போம். கிழக்கு முகம் கழிப்பிடம் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஈசானியத்தில் கழிப்பிடம் இருக்கிறது வந்து கேடு. தெற்கு முகத்தில் கழிப்பிடம் வந்து நோய் போக்கும். தென்மேற்கில் குழியுடன் கழிப்பிடம் வந்து கேடு. ஆக்கினேயத்தில் கழிப்பிடம் வந்து ஆரோக்கியம். ஆக்கினேயத்தில் குழியுடன் கூடிய கழிப்பிடம் ஆரோக்கியத்தை கெடுக்கும். மேற்கு முக கழிப்பிடம் உடல் நலக்கேடு. வடக்கு முக கழிப்பிடம் ஆரோக்கியம். இதேபோல் செப்டிக் டேங்க் குழி, கிழக்கு செப்டிக் டேங்க் வந்து குழி வளர்ச்சி, தெற்கு செப்டிக் டேங்க் குழி ஆரோக்கியம். ஆழ்துளை கிணறு அமைய வேண்டிய இடம். கிழக்கு திசை போர் கிணறு இன்பம். தெற்கு திசை போர் கிணறு பெண் துயரம். வடக்கு திசை போர் கிணறு நன்மை. ஈசானியத்தில் போர் கிணறு வந்து செல்வம். வாழ்வியல் போர் கிணறு உறவுக்கேடு. நைருதியில் போர் கிணறு சண்டைகள். ஆக்னேயத்தில் போர் கிணறு பெண் துயரம். நீர் தொட்டி அதே போல் எப்படி அமைக்க வேண்டும் சொல்கிறேன். அடுத்த பதிவில் பார்ப்போம் வாங்க.